வணக்கம். லோக்சபா தேர்தலில் களமிறங்கும் tamilisai soundarrajan எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் தெரியுமா? அவருக்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமிறக்கும் வேட்பாளர். இதை பத்தின மொழி வார்த்தையோட இப்ப நம்ம பார்க்கலாம். தெலுங்கானா ஆளுநராகவும் புதுவை துணைநிலை ஆளுநராகவும் இருந்த tamilisai soundarrajan அவர்கள் இன்றைய தினம் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
அதாவது
அதாவது tamilisai soundarrajan அவர்கள் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்தார்.
இதையடுத்து
இதையடுத்து பிரதமர் Modi அவர்களும் tamilisai soundarrajan அவர்கள் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதற்காக அவரை ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யுமாறு கூறினார்.
அதன்படி
அதன்படி தற்போது tamilisai soundarrajan அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார்.
இதற்கிடையே
இதற்கிடையே தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தமிழகத்திலிருந்து கணிசமான எம்பிக்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப பாஜக மாநில தலைமை முடிவு செய்துள்ளது. அந்த வகையில் பல்வேறு கட்சிகளை ஒன்றிணைத்து பாஜக கூட்டணியையும் உருவாக்கியுள்ளது.
அந்த
இந்த நிலையில் தற்போது tamilisai soundarrajan அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதால் அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இந்த அதன்படி
அதன்படி tamilisai soundarrajan அவர்கள் நான்கு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை தேர்வு செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி, தென்சென்னை, கன்னியாகுமரி, நெல்லை ஆகிய தொகுதிகளில் ஏதேனும் ஒன்றில் tamilisai soundarrajan அவர்கள் போட்டியிட இருக்கிறார்.
அந்த
இந்த நிலையில் இந்த லோக்சபா தேர்தலில் நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக பணியாற்றி வருகிறார்.
இந்த
அந்த வகையில் பாஜக மற்றும் அதிமுகவின் விஐபி வேட்பாளர்களை தோற்கடிக்கும் நோக்கில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்பட்டு வருகிறார்.
அந்த இதனால்
இதனால் tamilisai soundarrajan அவர்கள் திமுக நேரடியாக களமிறங்கும் தொகுதியில் களமிறங்காமல் திமுகவின் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதியில் களமிறங்குவாரா என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
திமுகவின் அதாவது
அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழி அவர்களை எதிர்த்து அப்போதைய தமிழக பாஜக தலைவராக இருந்த tamilisai soundarrajan அவர்கள்தான் போட்டியிட்டார்.
அப்போது
அப்போது கடும் போட்டி நிலவியது. இருவருமே பெண் வேட்பாளர்கள், அவர்கள் சார்ந்த கட்சிகளில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், அறிவாளிகள், செல்வாக்கு உடையவர்கள் உள்ளிட்ட பண்புகள் இருந்ததால் எதிர்பார்ப்பு எகிரியது.
மேலும்
மேலும் தேர்தல் பிரச்சாரமும் அனல் பறந்தது. கருத்து கணிப்புகளில் கூட கனிமொழிதான் வெல்வார் என கணிப்புகள் வந்த போதிலும் tamilisai soundarrajan அவர்கள் விடாமல் போட்டியிட்டு தனது பலத்தை விடாமல் இருந்தார். எனினும் தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் கனிமொழி அவர்கள் மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நூற்று அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றார். அதிமுக கூட்டணியில் பாஜக சார்பில் களமிறங்கிய tamilisai soundarrajan அவர்கள் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்தி நானூற்றி ஒரு வாக்குகளை மட்டுமே பெற்றார்.
இதனால்
இந்த நிலையில் இந்த தேர்தலில் தூத்துக்குடியிலேயே கனிமொழி அவர்கள் மீண்டும் களமிறங்குகிறார்.
இதனால்
இதனால் இந்த முறையும் அதே தொகுதியில் போட்டியிட்டு விட்டதை பிடிக்க tamilisai soundarrajan அவர்கள் தீவிரம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் தூத்துக்குடி இல்லாவிட்டால் தென்சென்னை தொகுதியில் தமிழிசை அவர்கள் போட்டியிடலாம் என்றும் தெரிகிறது.
அதே
அந்த தொகுதியில் தற்போது எம்பியாக உள்ளவர் தமிழச்சி தங்கபாண்டியன்.
எம்முறை
இம்முறையும் அவர்தான் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அவரை எதிர்த்து tamilisai soundarrajan அவர்கள் போட்டியிடலாம். இருவருமே வலிமையான போட்டியாளர்கள்.
அதேபோல்
அதேபோல் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி தொகுதிகளின் பெயர்களும் அடிபடுகிறது.
மொத்தத்தில்
மொத்தத்தில் இம்முறை தமிழகத்தில் கணிசமான தொகுதிகளை கைப்பற்றிவிட வேண்டும் என்று பாஜக தீவிரம் காட்டி வருகிறது.
அந்த
அந்த வகையில் களமிறக்கப்படும் அனைத்து வேட்பாளர்களும் பிரபலமான வேட்பாளர்களாக இருக்க வேண்டும் என்பதில் பாஜக குறியாக உள்ளது.
மற்றொரு
மற்றொருபுறம் யார் களமிறங்கினாலும் ஒரு கை பார்த்துக் கொள்ளலாம் என்று நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்பட்டு வருகிறார்.
ஆளுநராக
ஆளுநராக இருந்த tamilisai soundarrajan அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு லோக்சபா தேர்தலில் களமிறங்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.